காவல் நிலையங்களில் இந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்ட பிரச்சினைகளின் அடிப்படையில் யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தி கட்ட பஞ்சாயத்து செய்ய முடியாது என்பதை சட்டம் சொல்கிறது. காவல்துறையினர் தலையிடக்கூடாத உரிமையியல் நீதிமன்றங்கள் மூலமே தீர்வு காண வேண்டிய வழக்குகள். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள், பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட வழக்குகள், ஒப்பந்த வழக்குகள், விளம்புகை பரிகார வழக்குகள், ஏற்றது ஆற்றுக வழக்குகள், பாக பிரிவினை வழக்குகள், இழப்பீடு நஷ்ட ஈடு கோருதல் வழக்குகள், அவதூறு வழக்குகள், வாரிசுரிமை வழக்குகள், விவாகரத்து வழக்குகள், அடைமான வழக்குகள், அடைமான சொத்து மீட்பு வழக்குகள், செயல்நிறுத்த கட்டளை வழக்குகள், உறுத்த கட்டளை வழக்குகள், கணவன் மனைவி மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கான வழக்குகள், சீவனாம்ச வழக்குகள், திருமணத்தை செல்லாது என்று அறிவிக்கும் வழக்குகள், நொடிப்பு நிலை வழக்குகள், காப்பாளர் நியமன வழக்குகள், குழந்தைகளை மீட்பதற்கான வழக்குகள், சொத்து மீட்பு வழக்குகள் ஆகியவை உரிமை வழக்குகளாகும். இவ்வுரிமை வழக்குகளில் காவல்துறை தலையிடக்கூடாது.